நடுவிட்டு பட்டா மும்மூர்த்திக்கு கரையும். மக்கள் மேலும் மேலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு எனக்கு எட்டி போக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி வேதனைப்படுறான். என்ன சொல்லணும்? அடி வாங்கலாம். மக்களுடைய கரக ஜாதகத்தை எட்டி பார்த்தா அப்படி சுத்துது. இருந்த போதிலும் மும்மூர்த்தி எதிரிய மாசாணத்தை விட்டு அடி காட்டுறேன். இந்த ஆண்டுல இருந்து இந்த முடியை இறக்கணும். மக்கள் கிரகம் கழிஞ்சது. நானும் வியாபாரத்துறையில உட்கார்ந்து வியாபாரத்தையும் உண்டு பண்ணி பணத்தை கொள்ள விட்டவனையும் கொண்டு வந்து பணத்தை தர அடியில அடி. மக்கள் வேலை இல்லாம உட்கார்ந்துட்டானே சொல்லி மும்மூர்த்திட்டு மக்கள் டெய்லி கண்ணீர் விடுறா. இந்த ஆண்டுல நல்ல உத்தியோகத்துல கொண்டு மனசு திருப்திக்கு கொண்டு உட்கார வைக்கேன். முத மாச சம்பளத்துல மும்மூர்த்திக்கு கல்யாணி போடு அடி தொட்டில் புந்துதேன்னு சொல்லி மக்கள் வேதனைப்படுறா. கூடிய விரைவில ராஜ தொட்டில ஆட்டி விடுறான். அடி.
வன்னிமா நகரத்துல இருந்து மக்கள் ஏதோ ஒரு வேடிக்கை நடந்துட்டு சொல்லி மக்கள் மனசுல கவலை இருக்கு. எதை பத்தியும் கவலைப்படாத, மும்மூர்த்தி இருக்கேன். உன் மனசு நிறைஞ்ச மாதிரி ஒரு வியாபாரத்தை உண்டு பண்ணி அடுத்தாப்புல ராஜா தோட்டில ஆட்டி விடுறான். இந்த செட்டியாரத்து முதலாளிகிட்ட இருந்து பாதகரமுத்தும் மும்மூர்த்தியும் ராஜா முத்தத்துல வண்ணப்பட்டியை கொண்டு வரேன். அதே மாதிரி பாதகரமுத்துக்கு வருஷம் வருஷம் கொடை நடக்கும்போது ஒரு மாலை வாங்கி காத்து உன் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணி உன்னையும் சூடான வழியில ஒரு குபேர வாங்கி. குறும்பூர் மண்டபத்துல இருந்து மக்கள் இன்னும் என் பிள்ளைக்கு மங்களம் நடத்தலையே சொல்லி வேதனைப்படுறா. பாதகர முத்து திருக்கல்யாணத்துக்கு முன்னாடி எட்டிப்பாரு, வண்ணப்பட்டியை கொண்டு வர அடி. மேலும் மங்களம் வளர்ந்து மக்கள் மேலும் மேலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறோமே சொல்லி மக்கள் வேதனையோட வந்திருக்கு. பாதகர முத்தும் மும்மூர்த்தியும் கூட இருந்து கஷ்டத்தை நிவர்த்தி பண்ற அடியா.
மும்மூர்த்தி மறந்துட்டாங்க நினைக்காத. போன ஆண்டு திருக்கல்யாணத்தோட உன் வீட்டு முன்ன நின்று ராஜ தோரணை விளாண்டம் பத்தியா, இதே மாதிரி மும்மூர்த்தி வரக்கூடிய நேரம் வருது. எதை பத்தி கவலைப்படாத. மக்கள் எனக்கு சொல்லலையே நினைச்சு நினைக்கி பாதகரமுத்தும் மும்மூர்த்தியும் மக்கள் எதை நினைச்சு வந்தியோ அதை நல்லபடியா நிறைவேற்றி வைக்க அடிவோம். வேதனைப்படாத. பாதகரம் முத்தும் வாசானமும் அந்த இடைஞ்சல நிவர்த்தி பண்ணி ராஜ தோட்டில் ஆட்டி விட அடி வைப்போம். மும்மூர்த்தி எனக்கு சொல்லலையேன்ட்டு மக்கள் நினைக்கார். பாதகரம் முத்தும் மும்மூர்த்தியும் கூட இருந்து என் கிராமத்தை சுத்தி வர வச்சிருக்க பத்தியா, இதே மாதிரி எந்த கஷ்டம் இல்லாம உன்னைய நல்லபடியா வளர்ந்தே வைக்க அடி அடி. நல்ல இடத்துல இருந்து ஒரு சம்பந்தம் ஓடி வருது. பாதாள வழி உண்மை திருப்பூட்டி வைக்க அடி.
மேலமங்கலம் முத்துக்கிட்ட இருந்து மக்கள் ஓடி வந்திருக்காங்க. மக்களுக்கு கொட்டப்பட்டி நிறைய செல்வத்தாளி தான் அடியா. அடி பாதகர முத்து மும்மூர்த்தியும் ஒரு நிட்னாவரி முத்தை ஆட்டி விடுறேன். நடுமங்களா இருந்து நீலமங்களா வரைக்கும் பாதகர முத்து எல்லா மக்களையும் வளர்ந்தேற வச்சிருக்கேன். அதே மாதிரி மேலமங்களாவும் சுத்துற நேரம் வருது. அடியில ராஜதோட்டில் ஆட்டுற அடி.